நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கலையறிவியல் கல்லூரியில் படிக்கிறதன் மூலமாக மாணவர்களுக்கு என்ன வகையான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தொடர்ந்து வீடியோக்களில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பயணத்தில் கருங்கல் அல்போன்சா கலையறிவியல் கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் தொடர்ந்து நமக்கு பல்வேறு சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு கணிதம் படிக்கிறதன் மூலமா, இளங்கலை கணித பாடத்தில் சேர்றதன் மூலமா ஒரு மாணவருக்கு என்ன வகையான வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்காக நம்மோட முனைவர் மகிபா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், பொதுவாக ஒரு கணிதம் படிக்கிறதுனால ஒரு மாணவருக்கு என்ன வகையான வேலை வாய்ப்புகள் இருக்கு மேடம்?
மேத்தமேட்டிக்ஸோட அப்ளிகேஷன் வந்து எல்லா துறைகள்லையுமே இருக்குது சார். இப்போது அது இல்லாத ஒரு துறை அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. அப்படி பார்க்கும்போது அதனுடைய வேலை வாய்ப்புகளும் எல்லா துறைகள்லையுமே இருக்குது. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா IT and finance sector, government and public sectors, aerospace and defence அப்படின்னு எல்லா இடத்துலையுமே வந்து இதுக்கான வேலை வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பர்டிகுலராக நம்ம சொல்லணும் அப்படின்னா இப்போ டீச்சிங் ப்ரொஃபஷன் எடுத்துக்கலாம். இப்போ அவங்க பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎட் பண்ணும்போது ஸ்கூல் டீச்சராக போகிறாங்க. எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிஹெச்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா காலேஜ் ப்ரொஃபஸர்ஸாக ஜாயின் பண்ணுறாங்க. இது தவிர பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சுட்டு மேத்தமேட்டிக்ஸ்லேயே ஸ்பெஷலைசேஷன் கோர்சஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ அது படிக்கிறது மூலமாக அவங்க அதுக்கான அந்த பர்டிகுலர் ஜாபுக்கு போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாட்டிஸ்டிஷியனாக போகலாம். இப்போ கவர்மெண்ட் இதுலேயே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஒரு ஜாப் இருக்குது. ஸோ அதுக்கு அவங்க ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து மீட்டராலஜிஸ்ட், அதாவது வானிலை ஆய்வாளர், ஸோ அந்த மாதிரி பணிகளுக்கும் அவங்க போய்க்கலாம். அப்புறம் டேட்டா அனலிஸ்ட், அதுக்குமே மேக்ஸ் படிச்சவங்களும் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா சாஃப்ட்வேர் டெவலப்பர், அது ஆக்சுவலாக வந்து மேத்தமெட்டிஷியன்ஸ் வித் ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸும் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஜாப்ஸ்க்கு வந்து அவங்கள எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வந்து ஸ்பேஸ் சயின்டிஸ்ட், இஸ்ரோவில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது மேக்ஸ் படிச்சவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
அப்போ நீங்கள் மேடம் குறிப்பிட்டதை போல போட்டித் தேர்வுகளில் கூட கணிதம் படித்தவங்களுக்கு தனியாக பிரத்யேகமான வேலைவாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ ஓ, அதெல்லாம் நீங்கள் இப்போ குறிப்பிட்டதை போல் அந்த பணிகளுக்கு அதுக்கு தயாராகிறதுக்கு மாணவர்கள் படிக்கும்போதே இதை செஞ்சால் ப்ளஸ்ஸாக இருக்கும்னா அப்படி ஏதாவது பரிந்துரைகள் இருக்கா மேடம்?
நிறைய இருக்குது சார், நிறைய. அவங்க வந்து இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா இப்போது பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸில் அவங்களுக்கு ஒரு பேப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து அவங்க வந்து எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து படிச்சுக்கிட்டாங்கன்னா அது கொஞ்சம் அது ஸ்பெஷலைசேஷன் கோர்சஸ் படிச்சுக்கிட்டாங்கன்னா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, துறை சார்ந்த உயர் படிப்புக்கு போகணும். ஓகே மேடம், இப்போ கணிதம் படிக்கிறது அப்படிங்கும்போது சிலருக்கு வந்து கணக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு கணக்குனாலே பயமாக இருக்கும். நான்லாம் அந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தேன். 10th படிக்கும் போதெல்லாம் கணக்கை பார்த்து ரொம்ப பயந்தோம். அதனாலேயே 11ஆம் கிளாஸில் நான்லாம் அறிவியல் பாடப்பிரிவுக்கு ஓடி போயிட்டேன். அப்போ நான் என்ன சந்தேகம் கேட்குறேன்னா மேடம், கணிதம் வந்து நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் வர்றாங்களா அல்லது ஒரு ஆவரேஜான மார்க் எடுத்தவங்க கூட கணிதத்தில் வர்றாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க மேடம் அந்த பார்வை?
இல்லை சார், அது நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது. அதில் தான் நம்ம நிறைய மிஸ் பண்ணிடுறோம். இப்போ கணிதம் படிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இப்போ நிறைய மார்க் வச்சுருக்கவங்க தான் கணிதம் நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கிடையவே கிடையாது. அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் தான் அதில் இம்பார்ட்டன்ட். இப்போ அவங்க மார்க் வந்து ரொம்ப லோவாக எடுத்திருப்பாங்க, ஆனால் வந்து அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் நல்லா இருக்கும். ஆனால் மேபி அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் மார்க் லோவாக இருந்திருக்கலாம். அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது அப்படின்னா அவங்க தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
இங்க நம்ம வந்து நீங்க மதிப்பீடு செய்து பார்க்குறப்ப மேடம், நல்லா படிக்கிற மாணவர்களும் வர்றாங்க. ஆவரேஜ் ஸ்டூடண்ட்ஸும் நெறைய பேர் வர்றாங்க.
ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க.
Okay madam. அந்த கணிதம் படிக்கிறதன் மூலமா நீங்க பொதுவான வேலைவாய்ப்புகள் பத்தி சொன்னீங்க மேடம். அது தாண்டி அவங்களுக்கு வேறு என்ன வகையான வேலைவாய்ப்புகளுக்கெல்லாம் போக வாய்ப்பு இருக்கு? தனியார் நிறுவனங்கள்ல எந்த மாரியான வேலைகளுக்கு போலாம் மேடம்?
தனியார் நிறுவனங்கள்லேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த டேட்டா அனலிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல சார், அந்த மாதிரி ஜாப்ஸ்க்கு எல்லாமே இவங்களுக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் அந்த பேஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகே. மேடம், இப்ப ஒரு கணிதம் படிக்கக்கூடிய மாணவர் வேறு என்ன வகையான திறன்கள வளர்த்துக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல கை கொடுக்கும் மேடம்?
இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து பெர்ஃபார்ம் நல்லா பண்ணுறதுக்கு மேத்தமெட்டிக்கல் ஸ்கில்ஸ் வந்து கம்பல்சரி.
ம். ம்.
ஸோ இப்போ மேத்தமெட்டிக்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக problem solving skill, critical thinking, analytical thinking, அப்புறம் லாஜிக்கல் திங்கிங், இந்த மாதிரிப்பட்ட திறன்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ந்துருக்கும் அவங்கள அறியாமலே.
okay. வந்துரும். ஓகே.
ஸோ இது அவங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸை ஈஸியாக கிராக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
மேடம், இப்ப மத்திய அரசினுடைய தேர்வு பணிகள் ரொம்ப குறிப்பா பேங்க் செக்டார்ல வேலைக்கு போறது. அதுல எந்த அளவுக்கு கணிதம் படிச்சவங்க ஆர்வம் காட்டுறாங்க? ஏன்னா, அதுவும் ஒரு கணக்கு சார்ந்தது. இவங்க படிக்கிறதும் கணிதம் சார்ந்தது. அந்த போட்டித் தேர்வுகளும் கணித முறைய கொஞ்சம் அடிப்படையா கொண்டது கேள்விகளும் இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க மேடம்? அதுல ஆர்வம் எப்படி இருக்கு படிக்க வரவங்க?
அதில் மாணவர்கள் வந்து இப்போது பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிற மாணவர்கள்ட்டே நம்ம நிறைய பேர் கேட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன படிக்க போறீங்கன்னா கோச்சிங் போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, பேங்க் கிளாஸ் போகிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓ! பேங்க் கிளாஸ்க்கு போறோம். ஓகே.
ஸோ அவங்களுக்கு வந்து இதில் அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்க டெவலப் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அந்த டெவலப் பண்ணிட்டு அவங்க திருப்பி அவங்க வந்து கோச்சிங்கில் போய் அவங்களுக்கு அந்த ஸ்பீடப் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த இதெல்லாம் வளர்த்துக்கிட்டாங்கன்னா ஈஸியாக அவங்க கிராக் பண்ணிடுவாங்க.
ம், ம். ஓ!
ஏன்னா ஏற்கனவே அந்த ஸ்கில்ஸ் அவங்க டெவலப் பண்ணிக்கிறாங்கல்ல, அதனால.
ஆமா, ஆமா. மேடம், இன்னைக்கு மருத்துவம், பொறியியல், சட்டம், விவசாயம்னு அக்ரிகல்ச்சர் மாரியான படிப்புகள்னு தொழிற்படிப்புகள நோக்கி அதிகமான பேர் போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில, கணிதம் படிக்கிற ஆர்வம் இந்த தலைமுறை இளைஞர்கள் கிட்ட எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க?
இப்போது ரீசன்ட் டேஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார்.
ஓகே.
அதுக்கு காரணம் என்னவா இருக்கலாம்னா கடந்த ஒரு 3-4 வருடங்களாக ஸ்கூல் லெவல்லே ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸ் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் பயப்படுறாங்க.
ம். இல்ல, நான் பயந்தேன்னு சொன்னேன்ல, அது மாரி தான்.
அதான் சார், அந்த ஒரு பயம் இருக்குது.
எல்லாருக்குமே தன்ன அறியாம ஒரு பயம் இருக்கு.
ஸோ பயப்படுறதுக்கு மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு நினச்சி பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா, நீங்கள் அதை யோசிக்கிற திறன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து 0 லெவல்லேருந்து நீங்கள் வந்து இன்ஃபினிட்டி லெவலுக்கு நீங்கள் வந்து திங்க் பண்ணலாம், அதில் பிரச்சனையே இருக்காது.
ம். ஓ! ஓகே.
ஸோ அப்படி நம்ம யோசிக்கும் போது மாணவர்களுக்கு இப்போ அவங்க கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு கடந்த முடிஞ்ச அந்த பொது தேர்வினுடைய முடிவுகள் வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது.
ம். ம். ஓகே.
ஏன்னா அதுக்கு முந்தைய 2 ஆண்டுகளில் மாணவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை விட இந்த வருஷம் மேத்தமெட்டிக்ஸில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பெட்டராக இருக்குது.
ம்.
ஸோ இது நம்மளுக்கு ஒரு புது ஹோப் கொடுக்குது, திருப்பியும் மாணவர்கள் வந்து மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறதுல ஆர்வத்தை செலுத்துவாங்க அப்படின்றது மாதிரி.
ஓகே. ம். ரொம்ப நன்றி மேடம். பாடத்திட்டத்தில கணக்கு படிக்கிறதன் மூலமா அவருடைய வாழ்க்கை கணக்குல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போ முடியுங்கிறத பல்வேறு விதங்கள்ல விளக்குனீங்க. அங்க இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் என்னென்ன? தொடர்ந்து என்னெல்லாம் மேற்படிப்புகள் படிக்க முடியும் கணிதம் படிச்சவங்கங்கிறத குறித்து ரொம்ப விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம். நன்றி.